FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், இன்னும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு ஒரு வாரம் தான் இருக்குது சார். இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு சூழலில் தமிழ்நாடு அரசியலில் மீண்டும் சூடு பிடிச்சிருக்கு. இந்த அதிமுக பிஜேபி சூடு பிடிச்சிருக்கு. இப்போ அண்ணாமலை ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் சொல்றாரு, ஜெயலலிதா வந்து தமிழ்நாட்டில் இந்துத்துவ அரசியலை பண்ணியிருந்தாங்க, அதனால ஜெயலலிதா இருக்க வரைக்கும் நாங்கள் எங்களால் வளர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஜெயலலிதா பலதரப்பட்ட அரசியலை பண்ணாங்க. அவங்க ஜாதி அரசியலை பண்ணாங்க. நீங்க டிவிலெல்லாம் எல்லாரும் வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம ஜாதிக்கு அப்பாற்பட்டு ஜெயலலிதா அரசியல் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. தப்பு இல்லை, ஜெயிக்கிறதுக்கு தான் அரசியல் பண்ணாங்க. வட இந்தியாவில் நடந்த பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ் அங்கே தென்னிந்தியாவிலையும் பண்ணுனாங்க. அதில் முதல்ல இந்துத்துவ அரசியலை பற்றி பேசவா, ஜாதி அரசியலை பற்றி பேசவா?
நீங்கள் ஜாதி அரசியல் என்ன பண்ணாங்கன்னு
முதல்ல அதை பேசிடுறேன். ஜாதி அரசியலில் பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸை ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தாங்க. பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ்ன்னு சொன்னால் அங்கே குர்மி நிதிஷ்குமார் கூட, தேஜஸ்வி யாதவ் கூட யாதவ், அகிலேஷ் யாதவ் கூட யாதவ், சரத்பவார் கூட மராத்தா, இப்படி மராத்தா, யாதவ், குர்மி, ஜாட், அந்த பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ் வந்து வட இந்தியாவில் தெளிவாக ஹரியானாவில் ஜாட் பேக்கிங் கம்யூனிட்டியாக ஒரு கட்சிக்கு இந்த மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் இருக்கும்போது ஜெயலலிதா என்ற பிராமணர் முக்குலத்தோரையும் வெள்ளாள கவுண்டரையும் தனக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக எடுத்தாங்க. அது பெரிய புத்திசாலித்தனமாக எடுத்த ஒரு நகர்வு. ஃபர்ஸ்ட்ல ஜெயலலிதா அம்மையார் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுனாங்க. டாக்டர் ராமதாஸ் மிக கடுமையான அறிக்கையை வெளியிட்டார். உடனே அது பிறகு அதை பின்வாங்கினாங்க. அது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. ஆட்சிக்கு வந்த பிறகு எம்ஜிஆர் தெருக்கல்ல ஜாதி பெயர் இருக்கக்கூடாதுன்னு பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சார். வள்ளலார் போன்ற ஒரு தூயவரான ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரில் தேவருங்கிற காஸ்ட் சஃபிக்ஸ் இருக்குங்கிறனால மக்கள் திலகம் எம்ஜிஆர் திராவிட இயக்கத்தின் முற்போக்கான தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்கம் மாவட்டம்னு வச்சாரு. சிவகங்கை மாவட்டத்தை தலைவராக கொண்டு வச்சாரு. அது முத்தரையர்கள் சமூக உணர்வை மதிச்சு வச்சாரு. முத்தரையர்கள் வந்து எங்க மாவட்டத்தில் ஜாதி பேர் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது அதை எம்ஜிஆர் கடைபிடித்தார். ஃபேக்ட், கலைஞர் ஆட்சிக்கு 89 வந்ததும் பசும்பொன் தேவர் திருமகன் மாவட்டம்னு சொன்னார். முத்துராமலிங்கம்னா எந்த முத்துராமலிங்கம்னு வரும்னு எம்ஜிஆர் இறந்து போன எம்ஜிஆர் ஏகடியும் பேசிக்கிட்டு தேவர்னு வச்சுட்டாரு. அந்த கம்யூனிட்டி எம்ஜிஆருக்கு அதிமுகவோட பசும்பொன் தேவர் திருமகன் மாவட்டத்தில் திருப்தி அடைஞ்சாங்க. அடுத்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க, பார்த்தாங்க, இந்த கம்யூனிட்டியை பேக்கிங் கம்யூனிட்டியா எடுக்கணும்னு நினைச்சாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம். அப்ப அந்த இடத்துல எம்ஜிஆருக்கு கொள்கையை ஜெயலலிதா காத்துல பறக்க பறக்க விட்டாங்க.
இதை நான் இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியில் இதை சொன்னோம்னா இருக்க எல்லாருமே முகத்தை சுளிப்பாங்க, கஷ்டமா இருக்கும், அவங்களுக்கும் எம்பரசிங்காக இருக்கும். கொஞ்சம் கூட லட்சம் லட்சம் இல்லாம ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு பொய்யா புழுகா புழுகுனி மூட்டைகளா ஒரு போலிகளா பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரி, அந்த இடத்துக்குள்ள ஒயின்றோம் கோயிலின்றோம் பிய ரோமன்கிற மாதிரி ஒரு சபை நாகரிகத்தை கருதி நம்ம அமைதியாக பேச வேண்டியதுதான். இந்த மாதிரி இடத்துல அடிச்சு ஓங்கி உண்மையை நம்ம பேசிட வேண்டியதுதான். ஜெயலலிதா பண்ண முதல் ஜாதி அரசியல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு அந்த தேவருங்கிற சபிக்ஸை வச்சார். எம்ஜிஆர் தெருக்களில் ஜாதி பேரை எடுத்தாரு, பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சார். ஸோ எம்ஜிஆருக்கு ஸ்டைல் வேற, ஜெயலலிதாவுக்கு பொலிட்டிக்கல் ஸ்டைல் வேற. அவங்க இதை தொடர்ந்து ராஜ்யசபா போடும்போது 3 ராஜ்யசபாவை எஸ்டிஎஸ் ஆதரவாளர்களாக இருந்த முக்குலத்தோர்களுக்கு அப்படியே போட்டாங்க. அப்புறம் அமைச்சரவை பதவி, இதெல்லாம் உள்ளுக்குள்ள சசிகலா அம்மையார் அவங்க, இதெல்லாம் வந்து பேக்கிங் கம்யூனிட்டிங்கிற ஒரு அரசியலை ஜெயலலிதா அம்மையார் பண்ணாங்க. இன்னொரு சைடு ஜெயலலிதா அம்மையார் பாஜக கொங்கு வேளாளர்கள்ட்ட வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொங்கு வேளாளர்களை பேக்கிங் கம்யூனிட்டியாட்டு எடுத்தாங்க. ஸோ அவங்க 2 கம்யூனிட்டியை பேக்கிங் கம்யூனிட்டியா எடுத்தாங்க. இந்த பேக்கிங் கம்யூனிட்டி அரசியலை திராவிட இயக்க அரசியல் பேசக்கூடிய, பார்ப்பன எதிர்ப்பு பேசக்கூடிய என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா வீரமணி அவர்கள், வீரமணியோட இன்டலெக்சுவல் இதை வந்து நான் பெருசாக பாராட்டக்கூடியவன் தான். அவருக்கு மேலே இந்த மதிப்பு மரியாதையும் கொண்டவன். ஆனால் அந்த இஷ்யூ பேஸ்டாக இதை அவர் எதிர்க்கவே இல்லை. இதை எதிர்த்தது எங்க டீம் மட்டும்தான். 1996 எல்லா ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகைகளில் ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய வியாபாரிகள் ஆட்சி, கந்து வெட்டிக்கார ஆட்சி, இந்த ஆட்சியை அகற்றுறதான் நம்மளோட மெயின் இதுன்னு முகம் காட்டி நான் தான் முத முத பேட்டி கொடுத்தேன் ஜெயலலிதாவுக்கு எதிராக. அந்த ஜெயலலிதாவுக்கு எதிராக அந்த பேட்டியை கொடுத்த பிறகு தென் சரத்குமார் 40 நாள் களத்துக்குள்ள இறங்கி பிரச்சாரம் பண்ணார். சரத்குமார் பிரச்சாரம் அன்னைக்கு ஒரு பெரிய ப்ளஸ். களத்துக்குள்ள இறங்கி அந்த ஜெயலலிதாவை யாரும் எதிர்த்தாலே பெரிய பிரச்சனைங்கிற சூழ்நிலையில எத்தனை பேர், இவர் சொக்கலிங்கம், சுரேஷ், தூத்துக்குடி எம்எல்ஏ, இப்படி நிறைய பேரெல்லாம், இது சுப்பிரமணிய சாமி, சேஷன் எல்லாம் இருக்கும்போது சரத்குமார் வந்து அந்த இடத்துக்குள்ள என் பேட்டி கொடுத்த பிறகு ஒரு நம்பிக்கையோட அவர் இறங்கி வந்து அந்த பிரச்சாரத்தை பண்ணார். அதற்கு பிறகு திரும்ப ஜெயலலிதா அம்மையார் வந்து 2091 ஆட்சிக்கு வந்தவங்க 2001 ஆட்சிக்கு வர்றாங்க. மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு அந்த பேக்கிங் கம்யூனிட்டி முக்குலத்தோர்கள் வந்து பெரிய அளவில் உதவுனாங்க. கலைஞர் ஆட்சி பீரியட்ல ஜெயலலிதா அம்மையாருக்காக ஃபைட் பண்ணது, எல்லா இதுவும் பண்ணது முக்குலத்தோர் சமுதாயம் பெரிய அளவுக்குள்ள இருந்தாங்க. ஏன்னா அவங்க இந்த கம்யூனிட்டி பண்ண அந்த ஜெயலலிதாக்கா பண்ண அந்த ஒர்க்கே நம்ம மறைச்சிக்கிட்டு குறைச்சிக்கிட்டு பேசுறது நடுநிலை ஆகாதுங்கிறனால அதை நான் பதிவும் பண்றேன். அவங்க தான் இல்லாத ஆட்சி இல்லாத போது ஃபைட் பண்ணி கொடுத்தாங்க ஜெயலலிதா அம்மையாருக்காக. ஸோ அவங்க வந்து 2001ஆம் ஆண்டு வந்த பிறகும் அதே பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸை தான் பண்ணாங்க.
2001ஆம் ஆண்டு வந்த ஜெயலலிதா அம்மையார் 2006 வந்து தேர்தலை சந்திக்கும் போது நடிகர் சரத்குமார் 96ல எதிர்த்த சரத்குமாரால தான் இந்த நாடார்கள் எல்லாம் எதிராக போயிட்டாங்கன்னு கருத்துல கொண்டு சரத்குமாரை அவங்க கட்சியில சேர்த்து அவர் கண்ணியமாக தான் இருந்தார். நயினார் நாகேந்திரன் போன்றவங்கெல்லாம் கைகட்டி கும்பிடு போட்டுட்டு இதும்போது அவர் கம்பீரமா அந்த வேட்பாளர்லாம் நின்னாருங்கிறதை நம்ம மறுக்க வரல. இது 2011ஆம் ஆண்டு நடந்த சம்பவம்.
சரி, ஓகே.
2006 சரத்குமார் போன்றவங்கெல்லாம் இந்த 96 இதை பார்த்து சரத்குமார் அவர் சேர்த்தாரு. அப்போ சிவந்தி ஆதித்தன், தினத்தந்தி அதிபர் ஐயா சிவந்தி ஆதித்தன் அவர்கள் ரொம்ப IOA பிரசிடண்டாக இருந்தவர், கம்யூனிட்டியில் ரொம்ப செல்வாக்கானவர்.
ம் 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 ம்
வைகுண்டராஜன் விவி மினரல்ஸ், அது ராதாபுரம் அந்த பகுதியில் செல்வாக்கானவர், திருச்செந்தூர் பகுதியில் செல்வாக்கான சிவந்தி ஆதித்தன், அந்த கம்யூனிட்டியில் பிரபலமான நடிகர் சரத்குமார், இவங்க எல்லாம் வந்து ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்த போது நாங்கள் வந்து சரத்குமார் வந்து நாடார் உணர்வுக்கு எதிராக போறாரு, நாடார்கள் இந்த அரசை தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணும்போது சரத்குமார் வந்து ஜெயலலிதாவை ஆதரிக்கிறது வந்து சமூகத்தின் உணர்வுக்கு எதிரானதுன்னு இது ஃபைட் பண்ணோம். கண்ணன் என் தம்பி ஒருத்தர், கரு நாகராஜன், இன்னைக்கு பாஜகவில் பொதுச்செயலாளர் இருக்கார்ல, இவரோட பங்களிப்பும் அதில் பெருசாக இருந்தது. எங்கள் கருத்து தான் எடுபட்டு ஜெயலலிதா அம்மையார் தோத்தாங்க. அந்த பகுதியில் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் மட்டும் ஜெயலலிதா வேட்பாளராட்டு சரத்குமார், திருமாவளவன் இவங்களை பயன்படுத்தி வெற்றி பெற்றாப்புல. இதற்கு பிறகு ஜெயலலிதா பண்ண சாதி அரசியல் தான் உச்சகட்டம்.
ம்
அப்போ 2 தடவை ரவீந்திரன் துரைசாமி டீம், எங்க டீம் பாமக துணைத் தலைவராக இருந்து அந்த டாக்டர் ஐயா பலத்தோட நாம பண்ண அரசியல், நாடார் இஷ்யூஸை முகங்காட்டி பண்ண அரசியல், இதெல்லாம் 96லையும் 2006லையும் தனக்கு பாதிச்சுட்டுங்கிற கண்ணோட்டத்தில் ஜெயலலிதா பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ்க்கு எதிராக நாங்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஜெயலலிதா என்னை பற்றி பேசும்போதே வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் போர்க்கு பயன் மாதிரி சண்டை போடுறாரு, அவரு எனக்கு எதிராக சண்டை போடலை, வேறு என்னோட அரசியலுக்கு எதிராக அது பண்றாருங்கிற அந்த கருத்தை முன் வச்சிருக்காங்க. IAS officer அவங்க சொன்ன ஆஃபீஸர்கள்ட்ட. திடீர்னு ஜெயலலிதா அம்மையார் என்ன பண்ணாங்கன்னா, சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா வேண்ட அரச மரபினர்னு நாடார்களை மிகப்பெரிய அளவுக்கு குளோரிஃபை பண்ணிட்டாங்க. ஏன் பண்ணாங்கன்னா, 96லையும் 2006லையும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ரவீந்திரன் துரைசாமி இன்னும் பல நண்பர்கள் எல்லாரும் ஜெயலலிதாவுக்கு எதிராக, ஜெயலலிதாவோட ஜாதி அரசியலுக்கு எதிராக பிற ஜாதிகளை திரட்டி ஜெயலலிதாவை தோக்கடிக்கக்கூடிய அரசியலை 96லையும் 2006லையும் பண்ணதுனால 16லையும் இந்த கூட்டம் இதைத்தான் பண்ணோம். அதனால கொதிக்கிறது அடங்கணும்னா எரியதை எடுத்துடணும்னு எங்களை அப்பீஸ் பண்ணதுக்காக அந்த ஜாதி அரசியலை ஜெயலலிதா அம்மையார் வந்து தெள்ள தெளிவாக செய்தார். நானே பல பேட்டிகளில் அது நக்கலா கிண்டலா கேலியா மிதுன் பழனிசாமிக்கு அப்பா கள்ளரக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியன்னு சொல்லும்போது அடிமையாக தானே இருந்தார், CV Shanmugam அடிமையாக தானே இருந்தாருன்னு நாம சொன்னோம்னா ஜெயலலிதாவை இப்படி சரண்டர் பண்ண வச்சதே எங்களோட அதிரடி தாக்குதல் தான் இன்னைக்கு கடந்த காலத்துல நடந்ததான். இன்னைக்குள்ள அரசியல் வேற, அன்னைக்குள்ள அரசியல் நடந்ததை வரலாற்றை அப்படியே பதிவு பண்றதுல தவறில்லை. இன்னைக்கு வரலாற்றை கூர்ந்து பார்க்கக்கூடியவங்க, அன்னைக்குள்ள பத்திரிகை செய்திகள், வார இதழ் கட்டுரைகளை பார்க்கக்கூடியவங்க, அரசியல் எப்படி போச்சுன்னு பார்க்கறவங்களுக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். ஒண்ணு. அடுத்தால சட்டமன்றத்துல பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு பேசினாங்க.
ம்.
என்ன, பிராமின்ஸுக்கு இங்க எதிர்ப்போட்டு கிடையாது.
ம்.
அப்ப பாப்பாத்தி பாப்பாத்தின்னு சொல்றதுனால இங்க ஒன்றும் எதிர்ப்போட்டு கிடையாது. நாடாருக்கு உச்சக்கட்ட எதிர்ப்பு ஓட்டு, வன்னியருக்கு எதிர்ப்போட்டு அதிகம். இந்த ரெண்டு ஜாதிக்கு தான் எதிர்ப்போட்டுகள் அதிகம் உள்ள ஜாதிகள்.
ம்.
ஸோ எதிர்ப்பு ஓட்டு ரெண்டு அதிகம் உள்ள ஜாதிகளா வன்னியர்களும் நாடார்களும் தான் இருக்கிறாங்க. பிராமணர்களுக்கு எதிர்ப்போட்டு கிடையாது. ஸோ பிராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ்ல பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஏன் வைஜெயந்திமாலா தென்சென்னையில் ஜெயிக்கலையா? ஆர் வெங்கட்ராமன் ஜெயிக்கலையா? எது ஓட்டிங் பேட்டர்ல எதிர்ப்பு கிடையாது. வன்னியருக்கு பறையர்கள் எதிர்ப்பு, நாடார் 60% இருக்காங்கிறனால எல்லா ஜாதியும் கலந்துகிட்டு எதிர்ப்பு.
ம்.
எல்லா ஜாதியும் நாடார் வந்து 60% இருக்கனால ரொம்ப எக்கச்சக்கமான எண்ணிக்கைங்கும் போது பக்கத்துல இருக்கக்கூடிய மற்ற ஜாதிகள் மீனவர்கள் எல்லாம் எதிர்ப்பா திருப்பிக்கிட்டு ஒரு சிலர் அதுல கெயின் அடையிறதும் உண்டு. நம்ம சமநீதி பார்வையில நாடார் அல்லாத இருக்க பிரதிநிதித்துவம் மீனவர் கிடைக்கட்டுன்னு நாம முன்னெடுத்து விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறோம். பசலியான் கேண்டிடேட்டா இன்னைக்கு வந்ததும் சரி, இப்ப தாரைய கட்பட் கேண்டிடேட்டா வந்தாலும் சரி, ஒரு சமநீதி பார்வை தான். ஸோ ஜெயலலிதா பண்ண ஜாதி அரசியல்ல பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்னா பிராமணர்களுக்கு எதிர்ப்போட்டு கிடையாதுங்கிறது தான். அடுத்தால உள்ள ஜெயலலிதாவுக்கு ஜாதி அரசியல் பசும்பொன்ல வள்ளலார் மாதிரி தூய்மையானவர் ஐயா முத்துராமலிங்க தேவர், அவரோட நினைவிடத்துல அன்னைக்கு அழகிரி மதுரையில பெரிய பெரிய சாம்ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என் வீட்டிலே என்ன தாக்க முயற்சியான்னு கேட்டாங்க. அப்ப நீங்க பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சொன்னது உண்மையா? என் வீட்டிலே என்ன தாக்க முயற்சி பண்றீங்களான்னு கேட்டது உண்மையா? அப்ப என் வீடுன்னு நீங்க முக்குலத்தோர் இதை சொன்னீங்கன்னா நான் முக்குலத்தோர் தான்னு முக்குலத்தோர் அரசியலை நீங்க அந்த இடத்துல பண்ணீங்க. நம்ம வேலாயுத அண்ணன் மக கூட நேற்று அந்த இதுல சொன்னாங்க. சரி, அவங்கள நம்ம அந்த வாதத்துல இது பண்ணான்னா அவங்க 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 பாணியில அவங்க கருத்தை முன்னு வச்சாங்க. பட் நாம இந்த வெப் தொலைக்காட்சியில தமிழக மக்களுக்கு உண்மைகளை தெரியணுங்கிறதுக்காக ஜெயலலிதா பற்றி அந்த இதை வந்து நம்ம பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். அவங்க வீடு எது, பசும்பொன்னா இல்ல பாப்பாத்தி பாப்பாத்தின்னு சொன்ன இதுவா? அப்போ ஜெயலலிதா அம்மையார் வந்து என்ன பண்ணாங்க, அண்ணன் ரஜினிகாந்த் வீரப்பன் அரக்கன்னு சொல்லும்போது டாக்டர் ஐயா கடுமையா போர்க்கொடி தூக்குனாப்புல.
ம்.
போர்க்கொடி தூக்கும்போது அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், அதற்கு பிறகு 24ல 2004ல பாமக வெற்றி பெற்ற பிறகு ஊதி பறக்க விட்ட ரஜினிகாந்துங்கிற பலூன்ல ஊசியை வச்சு குத்தி ஓட்ட போட்டுட்டேன்னு ராமதாஸ் அதை பெரிய கிரெடிட்டாலாம் 2004ல எடுத்தாங்க. அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் என்ன பண்ணாங்க, அதே டாக்டர் ராமதாஸை வம்புக்கு இழுக்கிறதுக்கு வந்து வீரப்பனா அரக்கன்னு சொன்னாப்புல. அப்போ ஏன் அதை சொன்னாங்க? டாக்டர் ஐயா அதெல்லாம் எதிர்வினையாற்றலங்கெல்லாம் இப்போ வேண்டாம். ஏன் அதை சொன்னாங்க? வன்னியருக்கு எதிர்ப்பு அதிகம், நான் வன்னியர் ஓட்டை கன்சால்டேட் பண்ணலான்னு சொன்னாங்க. ஒரு மாவட்ட ஒரு ஜாதிக்காக மாவட்டத்தை பிரிக்க முடியாதுன்னு ஏன் சொன்னாங்க? வன்னியரை வந்தளவு சொன்னாங்க. வன்னியர் பெரிய ஜாதி தான், ஆனா வன்னியருக்கு வந்து எதிர்ப்பு அதிகங்கும் போது அந்த இடத்துக்குள்ள அவங்க இன்னொரு விதமா அந்த ஜாதி அரசியலை ஜெயலலிதா அம்மையார் பண்றாங்க. கேட்டா எல்லாரும் ஸ்ட்ராங் போல்டுன்னு சொல்லுவாங்க. மறுக்கல்ல, புத்திசாலி புத்திசாலி, தந்தை பெரியார் சொன்ன மாதிரி புத்திசாலி, தந்தை பெரியார் சொன்ன மாதிரி புத்திசாலி தான். அதுல நான் மறுக்க வரல. லாபத்துக்காக தான் அந்த அம்மா தெளிவா அந்த அரசியலை பண்ணாங்க. ஸோ அவங்களோட அரசியல் நடவடிக்கைகள்ல ஜாதி அரசியல் வந்து தெளிவா இருந்தது. சரி, சசிகலா குடும்பத்தை சேர்ந்தவங்க மேல வழக்கு போடணும், பொய் வழக்கு போடணும். பொய் வழக்கு தான், அநீதி தான். அப்போ நானே சொன்னேன் அதை, அநீதினா அநீதி தான். அப்போ அதுக்கு யாரை பிடிக்கிறாங்க? நாடார் போலீஸ் ஆபீசர்ஸை பிடிக்கிறாங்க. அலெக்சாண்டர் மோகன், பாலகிருஷ்ணன், அமல்ராஜ் இவங்களெல்லாம் பிடிச்சி கூப்பிட்டு பேசி, நீங்க எக்ஸசிவ் ஆகட்டும் பண்ணிடக்கூடாது, நீங்க இன்அடிக்குவேட் ஆட்டும் பண்ணிடக்கூடாது, அட்ராக்டா பண்ணணும்னு சொல்லி நான் உங்களை தான் நம்புறேன், இன்னொரு தரப்பை நம்பலைன்னு சொன்னா அது என்ன பேச்சு? இன்னொரு தரப்புகிட்ட கொடுத்தா உள்ள கோபத்துல எக்ஸஸா ஏதாவது பண்ணி ஃபேட்டல் ஆயிட்டுன்னா இவங்களுக்கு வாக்கு வங்கி பாதிச்சிடுங்கிறதுக்காக டீலும் பண்ணணும், அட்ராக்டாகவும் டீல் பண்ணணும். அதுக்கு யாரை ஃபிக்ஸ் பண்றாங்க? நாடார் சமுதாய ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை ஃபிக்ஸ் பண்றாங்க. இதெல்லாம் பிறகு ஐயா மா நடராசனுக்கும் எனக்கும் விவாதம் வர எய்தினோருக்கு அம்பையான் ஓகன்னு சொல்ல, அது தமிழக அரசியல்ல தம்பி லட்சுமணன், ராகவேந்திர ஆரா, அதோட உரிமையாளர் சுந்தரராமன், எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, மக்களுக்கு புரிஞ்ச கதை, அது வேற ஓடிச்சு. ஸோ ஜெயலலிதா அந்த இடத்துக்குள்ள ஜாதி ரீதியா தானே அரெஸ்ட் பண்ணதுக்கு ஆட்களை ஃபிக்ஸ் பண்றதுக்கு பாக்குறாங்க. ஸோ இந்த அடிப்படையில ஜெயலலிதா வந்து ஜாதி அரசியலை கருணாநிதியோட புத்திசாலித்தனமா பண்ணாங்க. கலைஞர் பிரிசனரா பாஸ்டா பண்ணி ஜெயலலிதா அம்மையாருக்கு புத்திசாலித்துக்கு முன்னாடி தோத்தாங்க. எங்களை அப்பீஸ் பண்ணாங்கன்னா எங்களை போர்க்கு பயன் மாதிரி சண்டை போடுறாங்க, இவங்க கருணாநிதிக்காக சண்டை போடல, நம்ம பண்ணக்கூடிய அரசியலை எதிர்த்து சண்டை போடுறாங்கன்னு சொல்லும்போது எங்களுக்காக நாடார் கம்யூனிட்டியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா ஆண்ட அரச மரபினர்னு ஜெயலலிதா இறங்கி வந்து ஒரு அப்பீஸ்மெண்ட் பொலிட்டிக்ஸ் பண்ணாங்கன்னா அது ரவீந்திரன் துரைசாமி டீமுக்காக தான். செல்ஃப் ரியலைசேஷனோட நான் சொல்றேன். என் டீம்னா நான் மட்டும் இல்லை, என் தம்பி கண்ணன் உண்டு, கரு நாகராஜன் கூட அதுல ஒரு காலகட்டத்தில் தெளிவா நின்னாரு. இந்த இதுக்காக தான் ஜெயலலிதா பண்ணாங்க. ஸோ ஜெயலலிதா பண்ண ஜாதி அரசியல் பண்ணலைங்கிறது பொய். பட் ஜாதி அரசியலை புத்திசாலித்தனமா பண்ணாங்க. பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ் ஆட்டு முக்குலத்தோரையும் வெள்ளாள கொன்று எடுத்தாங்க. இந்த அளவில் அவங்க அரசியல் வந்து தெள்ள தெளிவான ஒரு ஜாதிய கூறுகளை கலைஞரை விட பிரிசனரா பாஸ்டான என்ன கலைஞரை விட பெட்டரா பண்ணாங்க. கலைஞர்கிட்ட கள்ளர் ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டினா முத்தரையரை பேக்கிங் கம்யூனிட்டியா எடுங்கன்னு சொன்னா அவர் பிரிசனரா பாஸ்ட் எடுக்க மாட்டாரு. இது மறவர் ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டினா நாடார பேக்கிங் கம்யூனிட்டி எடுங்கன்னு சொன்னா அவர் காமராஜருக்கு எதிராக அரசியல் பண்ற மாதிரி ஆண்டி நாடார் பண்ணுவாரு. வன்னியர் பேக்கிங் கம்யூனிட்டி எடுங்கன்னு சொன்னாங்கன்னா அதையும் கலைஞர் எடுக்கல. ஸோ ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி அரசியல்கிட்ட கலைஞர் கருணாநிதி பிரிசனரா பாஸ்டாட்டு கோட்டை விட்டு தோத்தாருங்கிறது உண்மை. ஸோ ஜெயலலிதாவுக்கு ஜாதி அரசியல் அவங்களுக்கு வெற்றி கொடுத்தது. முத்தரையர் கம்யூனிட்டியை கூட பெரும்பிடு முத்தரையருக்கு செலவு வச்சு அவங்கள திருச்சிக்குள்ள குளோரிஃபை பண்ணி அதையும் அவங்க அப்பீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் நுணுக்கமா ஜெயலலிதாவுக்கு ஜாதி அரசியல் பற்றி பேசணும்னா இன்னும் எக்கச்சக்கமா பேசலாம், மணிக்கணக்கில் பேசலாம். பட் எல்லாமே அட்ராக்டா தனக்கு வாக்கு வங்கி பாதிக்காம படு சூப்பரா அதை செய்தாங்க. பிரிசனரா பாஸ்டா கலைஞர் கோட்டை விட்டாருங்கிறது ஜாதி ரீதியான அரசியல்ல ஜெயலலிதா கலைஞர் அவுட்வீட் பண்ணிட்டாங்கிறதையும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரி, ஓகே.